தனுசு லக்கணத்துக்கு ஐந்தாம் வீடு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் தன்னுடைய படிப்புலேயோ இல்லை தன்னுடைய தொழிலையோ இல்லை வேலை வாய்ப்புலையோ ஏதாவது ஒரு மனக்குறையோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அல்லது ஒரு நம்பிக்கையின்மை இல்லாத ஒரு நபர்களாக வந்து இருக்கலாம். பொதுவாக இவங்களுக்கு வந்து எதிர்காலத்தை பற்றி ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகளோ இல்லை நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கே செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான இவங்களுக்கு திருப்தி இருக்கோ திருப்தி இல்லையோ தொழிலில் வந்து நல்லாவே வெற்றியை காண்பாங்க. அதேமாதிரி தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. தன்னுடைய தேவையை தானே பூர்த்தி செய்யக்கூடிய தகுதியும் இவங்ககிட்ட வந்து இருக்கும். இங்கே செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துருச்சுன்னா பொதுவாக இவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து முன்னேற்றம் மேலும் கீழுமா போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பொதுவாக தன்னுடைய தேவைகளை தானே பூர்த்தி செய்ய முடியாமல் பொருளாதாரத்தில் சில பின்னடைவுகளை இவங்க வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். நன்றி, வணக்கம்.